தனிதான் வழங்குது அது நல்ல கேள்வியில அப்ப அப்போ தான் வச்சிருக்கிறாரு கைத்தறி வச்சவனே அல்ல என்னத்த காட்டுறான் அவருடைய அந்த கைத்தறினுட பலவீனத்தை முழு அவருக்கு புரிய வைக்கிறான் கைத்தறி தானே என்ன கைத்தறிது சும்மா ஊண்டிக்கிற கைத்தறி அதுல சக்தி இல்லை இல்ல எலதுல பறிச்சு போடு அவ்வளவு தானே அதுக்குமே ஒன்னும் கிடையாது இல்ல அப்படின்னு அவர் வாயில ஒத்துக்கிற வச்சிட்டு இப்ப நம்ம விளைய பாரு நீனே ஒத்துக்கிட்ட வரும் கைத்தறியல அதுல எந்த சக்தியும் இல்ல இலதுல பறிக்கிறத ஊண்டிக்கிற இதுதானே இப்போ போடு பாம்பா வருது நாங்க ஏற வேலை பார்த்துக்கோ உன் கைத்தறி அதை செய்யல உன் கைத்தறி என்ன செய்ய முடியும் ஏற்கனவே வாக்குமூலம் தந்துட்ட அந்த வேலை இப்ப செய்ய வேற வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டி அவற்றை ஒரு கொஸ்டினை கேட்டு அல்ல அவர் தெரியாத கையில என்ன உன் வளர்ந்து கையில என்ன வச்சுக்கிறேன் அல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிறது கேட்கிறான் அவர் அல்லாவுக்கு தெரியும் கையில வச்சுக்கிறது அல்ல எதுக்கு இதை வாக்குமூலத்தை கேட்கிறான்னு கேட்டா அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல வைக்கணும் அவர் வாயினால பஸ் என்ன பண்ணுனே ஒண்ணுமே இல்ல சும்மா எல்லாம் உண்டிக்கிறதுக்குள்ள ஒண்ணும் இல்ல பெரிய பிரச்சனை இல்ல பெரிய பாரதூரமான காரியத்தெல்லாம் செய்ய முடியாது சும்மா அற்புதமான தேவைகளுக்கு வச்சுட்டு இருக்கிறேன் வெளிப்படுத்தி காட்டுறான் இது எல்லாருக்கும் வழங்குதுல்ல வழங்குது கைத்தறியை போடு என்றால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா எதை ஒரு ஊன்றி இந்த உலகத்துல ஊன்றுதலாக நினைப்பாரோ அத்தனை எரிஞ்சு விட வேண்டும் கைத்தறியை எரினு சொன்னா நம்ம இல்லாமல் நினைக்கிறோம் ஒரு மனிதனுக்கு மனைவி ஊன்றுதல் மனைவிக்கு கணவன் ஊன்றுகோள் கணவன் மனைவியை விட்டு தெரிஞ்சோம்னு மனைவி கணவனை எரிஞ்சிருந்து பிள்ளைகளுக்கு அப்பன் ஊன்றுகோள் அப்பனுக்கு புள்ள ஊன்றுகோள் ஊன்றுகோளா தான் இருக்கிறோம் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறோம்லங்க நமக்கு முடியாது புள்ள கவனிச்சுக்கிறோம் பிள்ளைக்கு முடியாது நம்ம கவனிப்போம் அண்ணனுக்கு தம்பி தம்பிக்கு அண்ணன் எல்லா உறவுகளையும் அறுத்துகிறேன் அது காசு கூட ஊன்றுறது தானே ஒரு மனிதனுடைய ஊன்றுகோல் என்ன சோறுங்கிறத காசு வேணும் தொழில் வேணும் வியாபாரம் வேணும் கடை ஊன்றுகோல் தான் ஒரு கடையில் சம்பளத்துக்கு அந்த வேலை கூட மூன்று கோல் தான் அணிஞ்சிருக்கிற ஆடை கூட குளிர்க்காக நமக்கு மூன்று கோல் தான் குடியிருக்கிற வீடு கூட மலை மலை வெயில் இருந்து காப்பாற்றுற மூன்று கோல் தான் எதையெல்லாம் நீ ஊன்றிக் கொண்டு சார்ந்து நிற்கிறாயோ சார்ந்து நிற்கிற எல்லாத்தையும் தூக்கி எறி கைத்தறி தூக்கி போரு நல்லா சொல்றான் என்ன சொல்றான் நம்மிடத்தில் நீ வர்றதா இருந்தால் என்னுடைய அன்பை பெறுவதாக இருந்தால் கைத்தறி என்ன எறியணும் அப்படின்னு எரியணும் ஆத்தாவத்துக்கு எரியனு கொண்டாட்டத்துக்கு எரியனு பிள்ளையத்துக்கு எரியனு அண்ணனுக்கு எரியனு தம்பியத்துக்கு தெரியனு பொருளத்துக்கு எரியனு வியாபாரத்துக்கு எரியனு எல்லாத்தையும் எரிஞ்சிட்டீங்க வா இது அதுக்கு அர்த்தம் அவர் கைத்தறி கையில வச்சிருக்காரு கண்ணு முன்னாடி தெரியுது அது வலது கையில வச்சுட்டு இருக்காரு வலது கையில் வேற வருது வலது கையில் என்ன வச்சிருக்கேன்னு கேட்கிறாரு ஆட்டுக்கு இளவரசி போடுவான் சொல்றாரு பூண்டிக்கு வேணாம் சொல்றாரு வேற வேற வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் இது நல்லா தெரியுது கைத்தறியை தான் குறிக்கிறது

குரான் ஆயத்தோட கிறுக்குத்தனமா அவங்க வியாக்கியானம் கொடுத்து கொண்டு செருப்புக்கு ஒரு அர்த்தம் கைத்தறி கைத்தறிக்கு அர்த்தம் அகராதி இருக்கு அர்த்தம் இருக்கு செருப்புக்கு செருப்பு தான் அர்த்தம் அதுதான் இந்த சம்பவத்தில் நமக்கு வழங்குகிறது இப்படி இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பைத்தியம் விளையாடி இருக்கிறத அதே மாதிரி மூசா அனுப்பிட்டு என்ன செய்யணும் அல்ல இது கபிகளா சிராவும் சிரவன் இடத்துல செல் இன்னும் தகா அவன் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறான் சிரவன் தப்பு சொன்னான் நம்ம குரான் புறா புரட்டி புரட்டி பார்த்தாலும் இருந்தான் அவன் அநியாயம் பண்ணனா இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தினா ஆம்பளை பிள்ளையெல்லாம் வெட்டி குவிச்சான் வெட்டி குவிச்சான் பொம்பள் பிள்ளைகள் மண் உசரோட விட்டான் மூசாவை தொந்தரவுப்படுத்தினா ரொம்ப அநியாய காரணம் இருந்தான் இதெல்லாம் வரல கடைசியில் மூழ்கடிக்க போட்டு செத்தான் அவன் பாடியை கூட எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கான்னு சொல்லி சிறாவுனுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா வரலாற்றுல உலகத்துல வாழ்ந்த ஒரு மனிதன் அதான் குரான பார்க்கும்போது விளங்குது சிறவனுக்கு வேற அர்த்தம் எல்லாம் கிடையாது சிறவன் சொன்னா ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடுங்கோல் செய்த ஒரு அரசன் அர்த்தம் இதுக்கு எப்படி என்ன செய்யறாங்க தெரியுமா அதுக்கு வேற அர்த்தமா பிறவுன்ல ஒருத்தன் கிடையாது யார் சொன்ன பிறவுண்டு இது கபிங்களா பிறவுன்னு என்ன பிறவுன்னு சொன்னா கல்பம் உன் கல்புக்குள்ள அதான் உன்னை அநியாயம் பண்ணிட்டு இருக்குது உன்னை கெடுத்து நாசமாக்குறது கல்பு தான் முதல்ல இந்த கல்புக்குள்ள போ அது ரொம்ப இன்னகூ தகா அது ரொம்ப அநியாயம் செய்து கொண்டிருக்கிறது அதனால வந்து மூசாவோட கூட்டம் எல்லாம் என்ன செஞ்சானா நீ உள்ளத்தை பக்குவப்படுத்தணும் அந்த பிறவனுக்கு பிறவன் தான் அந்த உள்ளத்தை நீ கரெக்ட் பண்ணி ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்குது அதுதான் சொன்னான்னு சொன்னா இப்ப வரலாறு மூசா நபி எதுக்கு எதுக்கு படைக்கப்பட்டாரு அவர் என்ன வேலைக்கு அனுப்பப்பட்டாரு அவர் யாருக்கு நபி அதெல்லாம் பேசுகிறேன் நபி அவ்வளவு கிடையாது அவர் எல்லாம் பக்குவப்படுத்தலாம் கூப்பிட்டு வச்சு செய்யறான் அவன் உள்ளத்தை பக்குவப்படுத்துக்கிறோனுக்கு அர்த்தம் வேற தகாவுக்கு அர்த்தம் வேற இது எங்க இருக்கு குரான்ல இந்து சபையிலா திரோன என்ன ஊத்தகான்னா ஹோல் கல்பு அது கல்பத்தான் எல்லாம் சொல்லி காட்டுறான் உள்ளத்து தான் சொல்கிறான் என்று இருபதாவது சூறாவில இருபத்தி நாலாவது வசனம் எழுபத்தி ஒன்பதாவது சூறாவில் பதினேழாவது வசனம் இந்த ரெண்டுலயுமே அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா மூசா நபியை கூப்பிட்டு எல்லாம் பேசிவிட்டு சுரவுண்ட போங்கிறான் சுரவுண்ட போ சொல்றது இல்ல மூசாவுடைய உள்ளத்தில் கசடுகள் எல்லாம் இருக்கிறது உள்ளக்குள்ள நுழைஞ்சு போய் அந்த கசடை எல்லாம் கிளீன் பண்ணு அப்பதான் நீ வெற்றி அடைய முடியும்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்னா இது என்ன பிறவுண்ட ஒருத்தர் இருந்தானே இல்லையா அது குரான் கூட படிச்சு பார்த்தா பிறவுனை பத்தி என்ன சொல்லுது அதோட ஒரு உள்ளத்தை சொல்றதுக்குரிய வார்த்தையாது

இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன ரெண்டுக்கு மத்தியில ஒரு திரை இருக்கிறது ஒன்றோடு ஒன்று கடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து முத்துக்களும் பவளங்களும் வெளிப்படுகின்றன அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி காட்டுறான் இவங்க என்ன பண்றாங்கன்னா மரஜல் பஹ்ரை நீ ரெண்டு கடல் சங்கமிக்கின்றன என்றால் ரெண்டு கடல் அழியை பாத்திமாவையும் எல்லாம் சொல்றான் ரெண்டு அருள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல ரெண்டு கடல் சங்கமிக்க என்னவா ரெண்டு கடல் வந்து அலி பாத்திமாவுமா நடுவுல ஒரு திரை இருந்து கொண்டிருக்கிறது என்று ரசூல்லாமா அது அப்புறம் குடும்பங்களுக்கு அர்த்தம் செய்யறாங்க ரெண்டுக்கு மத்தியில ஒரு தலை இருக்கு அது முகமது சல்லா அலே சொல்லும் அவர்கள் அந்த ரெண்டிலிருந்து முத்துவும் பவலும் வெளிப்படுத்த அசனம் செய்யணும் அலி பாத்திமா என்ற கடலில் இருந்து ஹசன் ஹுசைன் என்ற முத்து ஒன்று பவளம் ஒன்று வெளிப்பட்டுச்சு இதான் அர்த்தம் உங்களுக்கு தப்பு தப்பா சொல்லிவிட்டாங்க நம்ம தப்பு தப்பா சொல்லிட்டோமா இப்படி சொல்லி முத்துக்கு முத்து நடத்த செய்ய மாட்டாங்க பவளத்துக்கு பவளம் நடத்த செய்ய மாட்டாங்க அப்ப ரெண்டு கடல் அலி பாத்திமா வாங்கி பைத்திய விளையாடுறதுங்கிற அது பூரா இந்த சூபியாக்கள்ங்கிற பேர்ல இவ்வளவு கிறுக்குத்தனம் எல்லாம் பண்ணிருக்கிறாங்க அதே மாதிரி வந்து இது எங்க இருக்குன்னு கேட்டா ஐம்பத்தஞ்சுல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கா அதே மாதிரி வந்து ரெண்டு அறுபத்தி ஏழு சொல்லி காட்டுறான் யோமருக்கும் அந்த பக்கரா ஒரு மாட்டை அறுக்கு மாதிரி எல்லாம் உங்களுக்கு கட்டளை இருக்கிறான் ஒரு வசனம் வருது எதுக்கு மாட்டை எழுத சொல்றான் அந்த பக்கராவை நீங்க படிச்சா உங்களுக்கு விளங்கும் சூரத்தில் பக்கராவுல ரெண்டு அறுபத்தி ஏழு வருது இல்ல அதுல கண்டினியூவா ஒரு அஞ்சு வசனத்தை சேர்த்து படிச்சீங்கன்னா அதுல ஒரு சம்பவம் வருது என்ன வருதுன்னா ஒரு ஆளை கொலை பண்ணிவிட்டாங்க கொலையாளி யாருன்னு தெரியல அவங்க உண்டாங்க இவங்க உண்டாண்டு ஆளு சொல்லிட்டு இருக்காங்க மூசா நபிட்ட வந்து நீங்க நபியா இருக்கிறீங்க ஒரு குழந்த விழுந்து போச்சுல்ல யாருன்னு சொல்லு நல்லாட்ட கேட்டு வங்கியில் கேட்டு யாருன்னு சொல்லுன்னு கேக்குறாங்க அவரு நல்லா ஒரு சொல்லவாயன்னு யார்லாம் அந்த மாதிரி கேட்குறாங்களே கேட்குறாங்களா ஒரு மாற்றம் இருக்குது சொல்லு அப்படிங்க நல்லா அவங்க என்ன பண்ணுறாங்க மூசா நபி சொல்றாரு ஏ யாரு கொலையாளின்னு கேட்டால் மாற்று சம்பந்தம் பண்ணி சொல்கிறேன் பட்டுக்கோட்டைக்கு வில கேட்டால் கொட்டப்பாக்கு வலை சொல்கிறேன்னு இருக்கிறாங்க பட்டுக்கோட்டைக்கு வழி என்னன்னு கேட்டா கொட்டைப்பாசைக்கு விலை சொல்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருந்தது என்ன யார் கொலையாளின்னு கேட்டா மாற்றார்

எழுந்து என்ன செய்யறான்னு கேட்டா என்ன இல்லாதான் கொலை பட்டான்னு சொன்னா அதுக்குதான் சொன்னேன் சம்பந்தம் இல்லாம சொல்லல யாரும் கொலையாளின்னு கேட்டீங்கப்பா இந்த கொலையாளிங்க இருக்குன்னு உயிராவணும் இவன் உயிராக்குறனா எப்படி உயிராக்க போறான்னு கேட்டா ஒரு மாட்டை எடுத்து அந்த மாத்திரோட பீஸ் எடுத்து மேல போட்ட முடியும் சொன்னா இன்னும் உசுரா எந்திருச்சு